ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். அந்த மினி vlogல என்னோடய ஒர்க்கெல்லாம் என்ன, அந்த ஏன் வந்து டைட் ஷெட்யூலாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன். என்னென்னா, ஆல்ரெடி வந்து நான் டியூஷன் சென்டர் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளது RSN தியா சேனல்னு ஸ்போக்கன் இங்கிலீஷ் போட்டுட்ருந்தேன். அதுவும் இப்போ நான் போஸ்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. ரொம்ப டைட் ஷெட்யூலாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கிங் சேனல் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 5 டேஸ் வீடியோ அதில் போட முடியல. பாப்பாவுக்கு ஆனுவல் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு டியூஷன் சென்டர் பழையபடி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறக்காக வீட்லேயே ரெசிடென்ஸ் கம் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற மாதிரி போட்டு இப்போ அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி Admission நடந்துகிட்ருக்கு.
Good morning. Hello friends.
அதாவது 6த்துலேருந்து 12th வரைக்கும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து வரும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மினி vlog தான். சண்டே எடுத்தது நான் இன்றைக்கி தாங்க போஸ்ட் பண்ணுறேன். சாரி, அந்த அளவுக்கு வந்து எடிட் பண்ணி வச்சுருந்தும் கூட போட முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து நான்வெஜ் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வல்லாரை துவையல் பண்ணலாம், அதுக்கப்புறம் தூதுவளை ரசம் பண்ணலான்னு நினச்சேன். அப்படியே பிளான் மாதிரி ஒரு சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் பாப்பா பிரியாணி வேணும்னு சொன்னான்ட்டு லெக் பீஸு பிரியாணிக்கும், அதுக்கப்புறம் இட்லிக்கு ஒரு தண்ணி குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணி 1 கிலோவில் வந்து பாதி பாதி பிரித்தாச்சு. இப்போ வந்து அதுக்கு நம்ம மசாலா அரைச்சிக்கிறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு 2, ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காய், தேவையான அளவு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டு இங்கே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டா கொஞ்சம் வந்து நெடி இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் சிம்லேயே வச்சு வறுத்துட்டேன். இப்போ காலையிலேயே வந்து நான் வந்து இந்த தண்ணி குழம்பு, பிரியாணி இது எல்லாமே செஞ்சு முடிச்சிடலான்னு பிளானில் இருக்கேன். ஆஃப்டர்நூன் வந்து இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால கிளாஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. அதனால் கொஞ்சம் நான் பிஸி ஆகிட்டேன். இது கூட இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதே கடாயில் இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தண்ணி குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. தலைக்கறி, குடல் குழம்பு எல்லாமே நான்வெஜ்ஜில் எல்லாமே இருக்குது. ஈரல் ரெசிபி இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். நான் எப்போவுமே வறுத்து அரைச்சி தாங்க குழம்பு வைப்பேன். எங்கள் அம்மா அப்படியே செய்வாங்க. நானும் தொடர்ந்து அதே தான் செய்வேன். இது கூடவே 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் தான் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வேண்டாம். எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ் இது வந்து தேங்காயே சேர்த்த மாட்டோம், ரேராக தேங்காய் பால் சேர்த்துவேன். இப்போது துருவிட்டு வச்சிருந்த தேங்காய் கொஞ்சம் சேர்த்திட்டேன், அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்திட்டு சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு ஏலக்காய், அரைக்கிறதுக்கு ஒரு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, எப்பவும் போல் தாளிப்புக்கு இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். லைட்டாக வதங்கின உடனே நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது மஞ்சத்தூள், லெமன், உப்பு, கொஞ்சம் போல் கரம் மசாலா சேர்த்து வச்சுக்கிறேன். ஒரு முழு கோழி வாங்கினோம், அதனால தான் 2 கால் அதில் இருக்குது. நல்லா சுத்தப்படுத்தி கட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த கால் வந்து பாருங்கள், அதனால் நாட்டுக்கோழி, அதனால் பண்ணை நாட்டுக்கோழின்னு நினைக்கிறேன். அந்த காலோடு வாங்கிட்டு வந்துட்டார். முழு கோழி, அதாவது 1 கிலோ இருக்குது. இப்போ மசாலா அதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே மசாலா சேர்த்தி அந்த ஜார்லேயே தண்ணியும் சேர்த்தியாச்சு. சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து தான் நான் அரைச்சிருக்கிறோம், அதனால் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் நான் உடனே மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்திட்டேன். இப்போ லைட்டாக கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அதையும் நம்ம அரைச்சி இது கூடவே சேர்த்திக்கலாம். அதில் வந்து நான் ஒன்று கசகசா சேர்த்தி அரைச்சிருக்கிறேன், சொல்ல மறந்துட்டேன். கசகசா சேர்த்தி அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலங்களில் நல்லா குளிர்ச்சியும் கூட கசகசா. இப்போ அதையும் சேர்த்தி தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி திரும்ப தண்ணி விட்டுருக்கிறேன். என்ன நிறைய தண்ணி விடுறீங்கன்னு பார்ப்பீங்க. இட்லிக்கு தான் நான் இந்த தண்ணி குழம்பு வைக்கிறேன் காலையில் வந்து டிஃபனுக்கு இது. அதுக்கப்புறம் பீஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இன்னும் கூட தண்ணி விடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். லிட்டு போட்டு விட்டுடலாம். இப்போது சுட சுட இட்லி வந்து சாஃப்டான இட்லி ரெடி ஆயாச்சு. இட்லிக்கு தான் இந்த குழம்பு பக்காவாக இருக்கும், அதனால தான் தண்ணி மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பும் ரெடி ஆயாச்சு. கம கம வாசனையோட அட்டகாசமான ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயாச்சு பாருங்கள். இந்த தண்ணி மாதிரி இருந்தால் அந்த ஊற்றி சாப்பிடும்போது அந்த இட்லி வச்சா அப்படியே உறிஞ்சிக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பராக நல்லா காரசாரமாகவும் இருக்கா, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி எவ்வளோ இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கு. சூடாக பஞ்சு மாதிரி இட்லிக்கு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்ணும். திக்காக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டு, இந்த தண்ணி மாதிரி இருந்தால் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே இட்லிக்கு இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் குழம்பு செய்வோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செஞ்சோம்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். முக்கியமாக எங்கள் வீட்டிலே சண்டே ஆனாலே மார்னிங் இட்லி தான். இந்த மாதிரி வந்து ஏதாவது குடல் குழம்பு, தலைக்கறி அப்படி செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா சிக்கன் தண்ணி குழம்பு தான் செய்வோம். இப்போது எல்லோரும் போட்டு சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பாப்பாவுக்கு இட்லி போட்டு கொடுத்துருக்குறேன், அவங்க டேடியும் சாப்பிட்டுட்ருக்காங்க.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து இன்றைக்கி சண்டேனால் கிளாஸ் மார்னிங்கே வச்சாச்சு. 10 o'clock வச்சுருக்கிறேன். 10 o'clock class முடிச்சுட்டு தான் நான் பிரியாணி செய்ய போகிறேன். இவங்க சாப்பிட்ட உடனே நானும் சாப்பிட போகிறேன். பாப்பாவுக்கு காரம்னு நினைக்கிறேன். ஆனால் அவள் சொல்லலை. அவள் வந்து பார்க்குறத பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கா.
தியா, எப்படி இருக்கு?
எனக்கு இட்லி போட்டு குழம்பு ஊற்றி வச்சாச்சு.
சூப்பராக இருக்கா? சாப்பிட்லாமா? ம்.
சாப்பிட்லாம்.
ம். வாவ்,
சூப்பராக இருக்குங்க. நல்லா காரசாரமாக வாய்க்கு நாக்குக்கு ருசியாக.
சூப்பராக இருக்கா?
நம்ம 2 இட்லிங்கிறத 4 இட்லி வேணாலும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து பக்காவாக இருக்குது. தண்ணி மாதிரி இருந்தாலும் அந்த நல்ல காரசாரமாக அந்த டேஸ்ட், அந்த மசாலாலாம் கரெக்டாக இருக்கும். நல்லாயிருக்கு. இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் நீங்களும் இட்லிக்கு வந்து இந்த தண்ணி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாப்பா சாப்பிட்டுட்ருக்குறான், நானும் சாப்பிட்டுட்ருக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து கிளாஸுக்கு ரெடி ஆகலான்ட்டு இருக்கேன். இப்போது வந்து அவர் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. பாப்பா வந்து ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்றான் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு தான். காரணம் என்ன அப்படின்னா, காரமாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவ இன்னும் சொல்லலை. ஏதோ மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுட்ருக்கான்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறேன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த டியூஷனுக்காக தான் வீடு ஷிஃப்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ரூம் செட் பண்ணியிருக்கிற பெஞ்சு டெஸ்க் போட்டு உள்ளே வந்து ஹையர் கிளாஸு 6th 12th வரைக்கும் எடுக்கலாம். இங்கே வந்து சைக்கிள் நிறுத்திக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்கும். அதனால் இந்த வீடு வந்து சூஸ் பண்ணோம். மெயினான இடத்துல தான் இருக்குது. கோயம்புத்தூரில் சரவணம்பட்டியில் வச்சுருக்குறோம் நாங்கள். அதனால் இந்த மாதிரி ஏரியாவில் இப்படி ஒரு வீடு கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் வந்து ஸ்பேசியஸாக எங்களுக்கு கிடைச்சதுனால ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் திங்ஸ் வந்து லிமிட்டடாக தான் வச்சுருக்குறோம்.
யா, காரமா?
பாப்பா வந்து சாப்பிடல,
ஆ, காரமா உனக்கு?
கை கழுவுறா.
சாப்பிட்டியா? எவ்வளோ இட்லி சாப்பிட்ட? ஒரு இட்லி தானா? அப்படியே வச்சிட்டியா? சரி, வேறு ஏதாவது ஜூஸ் போட்டு தரேன். ஜூஸ், பொமிக்ரானட் ஜூஸோ ஆப்பிள் ஜூஸோ போட்டு தரேன். ஓகேவா? கை தொடச்சிக்கோ, கை தொடச்சிக்கோ. ம், சரி வா.
ரியா, ரிவிஷன் பண்ண வந்துடுறேன்.
இப்போ அவளுடைய டாய்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடுவாங்க, நீ போய் உட்காருன்னு சொன்னாலும் அவள் கேட்க மாட்டாங்க. சண்டே வந்து எல்லாம் தூக்கி போடுவாள், திருப்பி எல்லாம் எடுத்து வைப்பாள். இப்போ தான் சொல்லி போய் உட்காரா. வந்தாச்சு, வர ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அடுத்தடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. நான் போய் கிளாஸில் உட்காந்தா 12 o'clock, 10 to 12 இன்றைக்கி வச்சுருக்கிறேங்க. 12 o'clock முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.